நான் தான் இந்த படத்தோட டைரக்டரு, ஹீரோ, ஹீரோயினி, படத்தில் நடிச்ச நீங்கள் பார்த்த டக்கரு, தொத்தல் எல்லாருமே. நீங்கள் இப்போ பார்த்த டக்கரு, தொத்தல், சேங்க மரம், தொட்டிச்சி எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்துச்சா? வழக்கமாக ராஜா சாரோட சம்பளம் இப்போ விடுதலை எல்லாம் பண்ணாங்க படத்துக்கு முன்னாடி. தமிழகம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட விடுதலை படம் அது. அது அவர் அந்த மாதிரி அவர் இன்னும் அவரோட ரேஞ்சு பெரிய அளவில் தான் இருக்கு. இப்போ நான் என்ன மாதிரி ஆளுக்கு நான் உள்ளே போ போ போகிறது மட்டும்தான் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. நான் உள்ளே போகிறதுனா மேனேஜரு பெரிய டீம்லாம் இருப்பாங்க. இந்த போகிறது மட்டும்தான் சாரோட நண்பர்களோட அறிமுகத்தோட போ போனேன். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு எனக்கு. உள்ள போனோன்னே சார் விவரத்தை கேட்டாரு. விவரத்தை கேட்டோன்னே இது வந்து பின்னணி இசை மட்டுமே நம்பி உள்ள ஒரு படம், வசனங்கள் குறைவா பின்னணி இசை மட்டுமே நம்பி உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு பிளாட் பாக்கம், எண்பத்தஞ்சுல கதை நடக்கிற மாதிரி ஒரு லைவ் போர்ஷனும் இருக்கும். அதனால இதுக்கு அந்த எயிட்டிஸ் ராஜா சார்னாலே எயிட்டிஸ் கிங்கு, அந்த ஒரு பின்னணி இசையும் சாங்ஸும் வேணும் அப்படின்றக்காக அவர்கிட்ட போய் வந்திருக்கோம்ன்ற விவரத்தை தெரிவிச்சேன். சரி படத்தை பார்க்கணும்னு ஒரு நாலு நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ள பார்த்தாங்க. படத்தை பார்த்த உடனே இம்மீடியட்லியா அடுத்த நாள் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு நான் டைம் சொல்லி ஆரம்பிச்சாங்க. என்னன்னா என்கிட்ட எதுவுமே இல்லை, அதை பத்திலாம் அவருக்கு ஒரி பண்ணிக்கல. படம் எனக்கு பொருள் கொடுக்கறதுக்கு எவ்வளவு படங்கள் வரும், திருப்தி கொடுக்குற ஆத்மா திருப்தியான ஒரு படம் இது. அதனால இதை வந்து உலக லெவலில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது. ஏன்னா விஷுவல்ஸ்ல எடுக்கப்படுற படம் வந்து உலக லெவலில் வரவேற்பு பெறும். ஆஹ் அதுக்கு எவ்வளவு படங்கள் உங்களுக்கு தெரியாதது இல்லை மீடியா பீப்புள். ஏன்னா ஈரானிய படங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க எந்த பாஷை பேசுறாங்கன்னு புரியாது. ஆனா படம் முழுசா நம்ம வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம காட்சி வழியாவே எளிதா நம்மளுக்குள்ள கடத்திடுவாங்க. அப்படியான ஒரு முயற்சி தான் இந்த vattara vazhakku. அதுக்காக மட்டுமே கட்டாயமா ராஜா சார் வேணும்னு காத்திருந்து போனதுனால அவர் அந்த அடை அந்த படத்தை அடையாளம் கண்டுக்கிட்டு ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்ச படம் இது வரைக்குமான படம் அந்நிய படங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச படம் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன். ஆஹ் இந்த படத்தோட டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா நான் யதார்த்தமாவே நான் அவருக்கு பேரை போட்டிருப்பேன். அந்த படத்தோட டைரக்டர் பேரை போட்டிருப்பேன், மஜித் மஜித்தி. அவர் தான் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் டைரக்டர். கிட்டத்தட்ட ராஜா சாரோட அலைவரிசையில ஒரு ஒரு சதவீதம் எங்க டீம் ஒத்து போனதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் சம்பளம்ன்றது இந்த மீடியாவில சொல்றது மீடியாவில சொல்றது வந்து தமிழகமெங்கும் போய் சேரும் இந்த செய்தி. அதனால போய் சொல்ல முடியாது உங்க முன்னால. சம்பளத்துல சரிபாதி என்னால பரட்டி ரெடி பண்ண முடியல. அதெல்லாம் பொருட்படுத்தாம ராஜா சார் எக்ஸ்ட்ரீமா சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், ட்ரெண்டிங்ல உள்ள போய்கிட்டு இருக்கு அந்த ரெண்டு சாங் லட்சக்கணக்கு மேல போய்கிட்டு இருக்கு. அப்படியான சாங்ஸையும் பின்னணி இசை நீங்க படம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடுவீங்க. காலத்துல நிக்கிற மாதிரியான பின்னணி இசையை கொடுத்துருக்காங்க. அதனால ராஜா சார் தான் இந்த படத்தோட ஹீரோ. அப்புறம் வந்து சந்தோஷ், ரவீனா, அப்புறம் டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அடுத்தடுத்த ஹீரோஸ். ராஜா சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ. அவரு அது உணர்ந்தாரா என்னன்னு தெரியல. அதனாலேயே எங்களை வந்து எங்களை பெருசா எங்கிட்ட பொருள் எதிர்பார்த்துக்கிறோமோ ஆத்மார்த்தமா ஒரு பன்னிரெண்டு நாள் பின்னணி இசை பண்ணி கொடுத்துருக்காங்க சார்.
சார், மதுரை ஒண்ணு பேஸ் பண்ணி நிறைய படங்கள் இதுக்கு முன்னாடி தயாரிச்சிருக்காங்க.
ஆமா ஆ
இந்த படமும் மதுரை ஒண்ணு பேஸ் பண்ணி தான். அதை கூட கம்பேர் பண்ணும்போது இதனுடைய கதை வளம் நமக்கு எந்த மாதிரி
ஆ ஓகே மேடம், ரொம்ப ரொம்ப சிறப்பான கேள்வி, சந்தோஷமா இருக்கு. என்னன்னா மதுரையில வந்து ஸ்லாங்குன்ற ஒரு விஷயம், அது வந்து இதுக்கு முன்னாடி இந்த மதுரை படங்கள்லாம் நல்லா பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அந்த ஊர்ல ஒரு இத்தனை வருஷம் இருந்து வளர்ந்து இப்போ வரைக்கும் அங்கேயே இருக்கிறதுனால சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு மதுரை ஸ்லாங்ல வந்து ஒரு ஒரு அக்மார்க்கா வந்த படம் வந்து காதல்னு ஒரு படம் இருந்துச்சு. அப்புறம் விருமாண்டியில ஒரு முயற்சி இருந்துச்சு. நான் வந்து அவங்கெல்லாம் வந்து என் ஊருக்காரங்க இல்லை, ஆனா நான் அந்த ஊருக்காரன். இதுல நான் வித்தியாசம் காட்டணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது நான் கூர்ந்து பார்க்கும்போது என்னன்னா ஒரு ஒரு மதுரை ஸ்லாங்னா ஒரு ஃபிளேவர் அப்படின்றது அவங்க எல்லாரும் பண்ணியிருக்காங்க. மதுரை ஸ்லாங்குக்குள்ளேயே ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு பெண்ணுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஃபிளேவர் மாறும், ஒரு சின்ன பெண்ணுக்கு ஒரு ஃபிளேவர் மாறும், ஆஹ் ஒரு பெரிய வயசான ஆளுக்கு, ஒரு ஹீரோவுக்கு ஒரு இளவட்ட பையன் ஒரு முப்பது வயசு ஆளுக்கு மாறும். அது பூரா நீங்க இந்த படத்துல போய் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே பிளேவர்ல பேசியிருக்க மாட்டாங்க. மற்ற மதுரை படங்கள் மாதிரி ஒரே பிளேவர்ல பேசியிருக்க மாட்டாங்க. ஆஹ் எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன தனித்துவம் மாறுபட்டு இருக்கும் அந்த மதுரை ஸ்லாங்லேயே. ஒரு அது அந்த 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 சின்ன நுணுக்கத்தை இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்கோம். ஆஹ் அதை நீங்க படம் பார்த்தீங்கன்னாலே அதை நீங்க உணரலாம். அதுதான் மற்ற படத்துலயும் நம்ம படத்துக்கும் உள்ள வித்தியாசம். இன்னொரு விஷயம், இந்த படத்துல வந்து ரெண்டு விஷயம் இந்த படத்துல திரைக்கதையில பேக் பண்ணா டிராவல் ஆகும். ஒண்ணு, இந்த படத்துல பகைன்னு ஒரு விஷயம், இன்னொன்னு காதல்னு ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயமும் மற்ற மதுரை படங்கள்ல இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பெரிய பொருட்பொருட் செலவுல எடுத்துருந்தாங்க. ஆனா இது அதெல்லாம் தாண்டி அந்த கண்டென்ட் தான் பெரிய எங்களுக்கு வேல்யூ ஆனது. அந்த காதல் பகையில உள்ள வித்தியாசத்தையும் சொல்லி படம் வெளியாயிடுச்சு. இப்ப அதை சொல்லலாம். அதை சொன்னா அது படத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்குன்றக்காக. காதல் வந்து படத்துல வந்து ஹீரோ ஹீரோயினி கடைசி வரைக்கும் பேசியிருக்கவே மாட்டாங்க. இப்ப காதல் கடை காதல் கோட்டை படத்துல எப்படி பார்த்திருக்கவே மாட்டாங்களோ அது மாதிரி இந்த படத்துல ஹீரோ ஹீரோயினி கடைசி வரைக்கும் பேசியிருக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க போர்ஷன் எங்க இருந்து ஆரம்பிக்கணும், அவங்களோட எட்டு வயசுல இருந்து ஆரம்பிக்கும். எட்டு வயசுல இருந்து அவங்களோட ஒரு அந்த டீனேஜ் அந்த அது வரைக்கும் அந்த காதல் டிராவல் ஆகும். நீங்க பேசிக்கிறாமலே இருக்கும் அந்த காதல். அது வந்து அது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சினிமால இந்த முயற்சி இல்லைன்னு நான் எதிர் நம்புறேன் சார்.
மேடம், உங்ககிட்ட டப்பிங் ஆர்டிஸ்ட் வந்து வந்திருக்கீங்க, அதுக்கும் இதுக்கும் எப்படி நீங்க லைவா நடிக்கிறீங்க?
எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த படத்துக்கு கேக்குறீங்களா?
ஆமா, பொதுவாக எல்லாமே பொதுவாக பொதுவாக எல்லாமே
ஜென்ரலி அது பெரிய டிஃபரன்ஸ் இருக்கா சார்? நானே தானே எனக்கு டப் பண்றேன். ஸோ ஆக்டிங் நடிக்க வரும்போது பாடி லாங்குவேஜ் இந்த டிஃபரன்ஸ் இருக்கும்.
நடிக்கிறது நடிக்கிறது
ஸ்டுடியோல நம்ம வெறும் ஸ்க்ரீன் இருக்கும், மைக் இருக்கும், கோ ஆர்டிஸ்ட் யாருமே இருக்க மாட்டாங்க, வேற எதுவுமே இருக்காது. ஒரு ஆனா ஆக்டிங் வரும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பேக்கேஜ், because ஒரு லைட்டிங்கோ ஒரு கோ ஆர்டிஸ்டோ நம்ம பாக்குற விதமோ காஸ்டியூம்ல இருந்து எல்லாமே அந்த கேரக்டருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஸோ ஆக்டிங் டப்பிங் வரும்போது வேற ஒரு ஆர்டிஸ்ட் பேசுனதுக்கு நம்ம அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் நடிச்சிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் வாய்ஸ்ல எக்ஸ்பிரஸ் பண்றோம். இந்த படத்துக்கு எனக்கு ஸ்லாங் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது டைரக்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணாரு. Because normal Madurai ஸ்லாங்கை விட இன்னும் ரொம்ப இன்டீரியர் சில வேர்ட்ஸ்லாம் எனக்கு மீனிங் இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ அந்த வேர்ட்ஸ் எல்லாமே டைரக்டர் தான் சொல்லி அந்த ஸ்லாங் எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு.
மேடம், இப்போ ரீசெண்டாக நடிகை சொல்றீங்க, அவுட்டோர் ஷூட்டிங்லாம் போகும்போது மினிமம் பட்ஜெட் படத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா லைக் அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கிற மாதிரி அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகராக சொல்லியிருந்தேன்.
நான் நானே சொல்லியிருந்தேன் ஆக்சுவலி, இல்லை நானே சொல்லியிருந்தேன். Because இந்த படத்துக்கு ரொம்ப பட்ஜெட் ரொம்ப லோவா இருந்தது. அண்ட் அந்த மாதிரி கேரவான்க்கோ இல்ல ஹோட்டல்ஸ்க்கோ அந்த பட்ஜெட் ஒதுக்க முடியாது. Because படமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்துட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் கஷ்டமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது பழகிடுச்சு. பட் எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாடி, நான் வந்து சென்னை பார்ன் அண்ட் பிராட் பேஸ் எல்லாமே சென்னை தான். ஸோ மதுரை ஸ்லாங் தாண்டி பாடி லாங்குவேஜ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அங்க ஊர்ல இருக்கிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து லேடிஸ்ல இருந்து வயசானவங்க எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் பாடி லாங்குவேஜ் இருக்கும். அவங்க பேசுற விதம், அவங்க பாக்குற விதம், டக்கு டக்குன்னு மனசுல எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, டப்பு டப்புன்னு சொல்லிடுவாங்க எல்லாத்தையும். ஃபில்டர் பண்றது விஷயமே கிடையாது, ரொம்ப இன்னசென்ட்டா அது ப்ராப்பரா போல்டாவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எனக்கு கேரவான் இல்லாதனாலயோ இல்லை ஹோட்டல் இல்லாதனாலயோ நான் அந்த ஊர்லயே ஃபுல்லா இருந்தேன். அண்ட் சாப்பாடு விஷயத்துல இருந்தும் சரி, டெய்லி ஒரு ஒரு வீட்ல இருந்து சாப்பாடு வரும். அது அதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி தான் இருந்தேன், என்ஜாய் பண்ணேன். அந்த ஒரு டென் டுவெண்ட்டி தேர்ட்டி டேஸ் இருந்திருக்கும் ஷூட். ஸோ அது அது கம்ஃபர்ட்ன்றதை தாண்டி எனக்கு இந்த படத்துக்கு அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அது அது ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி தான், ரொம்ப அப்சர்வ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த பாடி லாங்குவேஜ்லாம். ஸோ அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது. But at the same time comfort விட்டு கொடுக்குறோன்ற அது ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் எடுக்கும்போது I think சில ஏரியாஸ்ல வாஷ்ரூம் கூட இல்ல இல்ல ஆக்சுவலி நாங்க போகும்போது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கும்.
உங்களுடைய இது ரெண்டாவது படம், உங்களுடைய ரெண்டாவது படம். கதைக்களம் வித்தியாசமா, ஃபர்ஸ்ட் படம் கதைக்களம் வித்தியாசம், இந்த படம் வித்தியாசம். இது வரைக்கும் எந்த அளவுக்கு உங்களுடைய கதை எப்படி வந்துச்சு, எப்படி இருந்துச்சு?
நம்ம கதை அவங்க சொல்லும் போது என்னன்னா சார், அதுல ஒரு உயிர் இருக்கணும். படம் வெறும் பிளாஸ்டிக்கா இல்லாம கமர்ஷியலா இல்லாம அது நல்லா இருக்கு, ஒரு உணர்வுபூர்வமா இருந்ததுன்னா அந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். அப்படி இருக்கிறதுனால என்னன்னா கதை சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ அவங்க ரவீனா சொன்ன மாதிரி இவங்க எல்லாமே வந்து என்னன்னா, ஏன்னா ராமச்சந்திரன் அவர் ப்ரொடியூசர் டைரக்டர் முன்னாடியே அவருக்கு பழக்கம் கிடையாது. இப்போ இவங்க ஆஞ்சநேய பிக்சர்ஸ் வந்திருக்காங்க, கே சங்கர்லாம் வந்திருக்காங்கன்னா அந்த கதை, அவரோட உண்மையான உழைப்பு, இசைஞானி, இதெல்லாம் பார்க்கும்போது தான் இதுல இறங்குனது என்னன்ட்டு. ஸோ ஒரு கதை நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயம் அந்த படம் வந்து மக்களால் பேசப்படும், நிச்சயம் வெற்றி பெறும். ஸோ கதைக்காக தான் இந்த படங்களை நாங்கள் பண்ணது எல்லாமே வந்து.
வட்டார வழக்குன்ற அந்த டைட்டில் எதுக்கு சூஸ் பண்ணீங்க?
Vattara vazhakku sir, இப்போ மதுரை மேற்குல உள்ள ஒரு குக்கிராம வாழ்வியல், அங்க மற்ற இடங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் எல்லாமே. இப்போ படத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே எயிட்டி ஃபைவ்ல நடந்த ஸ்டோரினால யாருமே செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க. அந்த அந்த டைம்ல அப்படித்தான் இருந்தாங்க. யாராவது ரேரா ஏதாவது ஸ்கூலுக்கோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன் இந்த முக்கியமான இடங்கள் போகும்போது மட்டும் பெரிய மனித மனிதர்கள் மட்டும்தான் செருப்பு போடுவாங்க. அந்த மாதிரி அந்த அந்த செருப்பு போடுறதுல இருந்து அவங்களோட இந்த விவசாய வாழ்வியல் முறை, அவங்களோட காதல், அவங்களோட பகை, இப்போ ஹீரோயின் சொன்ன மாதிரி ஃபில்டர் பண்ண தெரியாது, எதுவாக இருந்தாலும் மனசுல படுறது ஸ்ட்ரைட்டா. அந்த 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 குக்கிராமத்துக்குள்ள அப்படி ஸ்ட்ரைட்டா டீல் பண்ணும்போது எப்படியெல்லாம் இருக்கும், அந்த ஃபிளேவர் எப்படி இருக்கும், எல்லா உணர்வுகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்துல உள்ள ஒரு விஷயமும், படத்துல ஒரு அறுபத்தி ரெண்டுல ஒரு ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஏற்பட்டு ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை ஒரு ஒரு முக்கியமான வழக்காகி ரெண்டு தலைமுறையா அந்த வழக்கு பகையை வளர்த்து வளர்த்து கொண்டு போய் அது என்னவா முடியுது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கொலை வழக்கும் ஒன்றும், வாழ்வியல் வழக்கு ஒன்று. இந்த ரெண்டு இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் சார் வட்டார வழக்குன்னு வச்சிருக்கோம்.
இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து பெரிய பெரிய பட்ஜெட்டுக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. என்ன ஒரு தைரியத்தை அந்த ஸ்ட்ரென்த்தோட உள்ள கொண்டு வரீங்க இந்த மாதிரி கதைகளை
சின்ன பட்ஜெட்லாம் வரது ரொம்ப கஷ்டமா இருக்கும். படம் எடுத்து படம் ரிலீஸ் பண்ணி வரதுக்குள்ள.
எப்படி கொண்டு வரீங்க?
நிஜ நிஜத்தை சொல்லணும்னா ரெண்டு பேரும் நம்பிக்கை சினிமா இது பண்ணுறோம். ஒன்று பத்திரிகையாளர்கள், இன்னொன்று பார்வையாளர்கள். ஏன்னா இது வந்து எவ்வளோ பெரிய சலாறு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போகும்போது அது நல்லா இல்லைன்ட்டு சொல்லிட்டாங்க. இப்போ ஜனங்கள் பிடிக்கல, அதை நீங்க விமர்சனம் பண்ணுறீங்க, அதுக்கு தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு, ரெண்டு பேரோட தீர்ப்பு தான். அது மாதிரி ஜனங்கள் பிடிச்சிருக்கு, இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா இதுக்கு தீர்ப்பு நல்ல தீர்ப்பு எழுதிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு இது இந்த ரெண்டு பேர் தான் சார் சினிமாவோட ஜட்ஜு, நீதிபதிகள். ஒன்று பார்வையாளர்கள், இன்னொன்று பத்திரிகையாளர்கள். அதை நம்பிக்கையா சார். உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக இல்லை, உங்களுக்கு தெரியாத சினிமாவா என்ன? நான் ஒரு சினிமா தான் பண்ணி வந்திருக்கேன். நீங்க ஒவ்வொரு வாரமும் பத்து சினிமாவை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. என்னை விட உங்களுக்கு தான் பேர் அனுபவம் உண்டு.
ஸோ உயிரை விட மானம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு ஒரு பெண் இருக்கக்கூடிய காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இது எவ்வளவு தூரம் வந்து பொருந்தக்கூடிய காட்சிகளா?
ஆ ஆ அது ஆனா அது செய்யக்கூடாது. என்னன்னா இது பீரியடில் நடந்த எண்பத்தஞ்சுல நடந்த ஒரு கதை. என்னால குளமங்கலம்னு ஒரு ஊர்ல ஆஹ் இது நடந்தது இந்த சம்பவம். அந்த நீங்க பார்த்த உண்மை சம்பவம், அந்த விஷுவல்ஸ்ல வர்ற எல்லாமே அது. அதனால ஒரு நிஜ சம்பவத்தை வந்து மாத்தக்கூடாதுன்னு ஒண்ணு. ரெண்டாவது எயிட்டி ஃபைவ்ல மேக்சிமம் சென்சிட்டிவா இருப்பாங்க.
ஏன்னா உடல் பாகத்தை பார்த்ததுக்காக ஒரு பெண் சூசைட் பண்றா அப்படின்றது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல
ஆ ஆ ஆமா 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 அது அது அதுதான் சொல்றேன். அந்த அந்த பொண்ணோட ஆரம்ப காட்சியிலேயே சொல்லியிருப்பா, ஒரு நாலு பேர் நிற்கிற இடத்துல வெறும் பொண்ணுங்களா தான் இருக்கும். அப்போ ஒரு தாவணியை விளக்கிட்டு ஒரு பொண்ணுக்கு கண்ணில் உத்தரம் கொடுக்கும் போது கோவப்படுவா, இப்போ அரைங்குறைமா நின்றுட்டு. ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு இருக்குங்களா. அது மாதிரி இந்த பொண்ணை பொறுத்தளவு நல்ல மேன்மையா ஒரு வீரமா இருக்கிற ஒரு பொண்ணு, அதே நேரத்துல டிசிப்ளினா இருக்க பொண்ணு, ப பத்து பேருக்கு பாடம் எடுக்கணும், பாடம் சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் உள்ள ஒரு பொண்ணு. சென்சிட்டிவ்ன்றது வந்து அந்த அந்த நேரம் நம்ம புத்தியை கடன் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்குமே காமன் தான். ஒரு சின்ன ஆளுல இருந்து பெரிய ஆள் வரைக்கும். அந்த காலகட்டத்துல எயிட்டி ஃபைவ் காலகட்டத்துல மதுரையில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலயுமே பொண்ணுங்கன்னா எப்பவுமே உயர்வு தான். அப்போ வந்து ரொம்பவே உயர்வு. இப்போ வந்து நம்ம ஷா பொண்ணுங்க ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறாங்களே, அது தப்பு இல்லை, அது சௌகரியத்துக்காக போடுறாங்க. அப்போ வந்து சின்ன காலை கூட யாரும் பார்த்துக்க முடியாது. அந்த கால அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு பொண்ணு ஒரே வேடிக்கை பார்த்துருச்சுன்னும் போது அப்ப ஆஹ் என்ன அடி பையன் சொல்ற பெரிய கவரிமான் சொல்ல முடியும். அந்த ஹீரோயின் வந்து ஒரு கவரிமான் மாதிரி அப்படின்ட்டு இன்னொரு கேரக்டர் மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளினான ஒரு கேரக்டர் ஒரே வேடிக்கை பார்த்துருச்சுன்னும் போது ஆஹ் உயிரை விட்டுறா. இதுதான் எயிட்டி ஃபைவ்ல இருந்துச்சு. ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங்கோட இருக்கிற பொண்ணா இருந்தா கூட அந்த வெளி உலகத்துல ஒரு சின்ன தவறு ஏற்படும் போது அவங்களும் அப்படித்தான் இருந்தாங்க. பொண்ணுங்கன்னா அது உயர்வு தான், வசதி தான், ஆணை விட வசதி தான், வேல்யூபிளானவங்க அவங்க. அதனால அது அதனாலதான் அவங்க அந்த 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 முடிவை எடுத்துறாங்க.
அவங்க உங்ககிட்ட ஆமா, இது லவ் டுடே வந்து கொஞ்சம் க்ரோத் இருக்கு. அதாவது டப்பிங் போக ஆக்டிங் கூட ஸ்கில் கூட வந்து அடுத்த படம் மாமனே இன்னும் கொஞ்சம் பகத் பாசிலோட கேமியோ இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி போச்சு. ஸோ அடுத்த க்ரோத்துக்கு தான் நம்ம போகிறோம். நீங்கள் எப்படி இந்த டீமுக்கு நம்ம மறுபடியும் கொஞ்சம் பின்னாடி வருவோம் ஒரு ஹீரோயினா? ஏன்னா எல்லாமே அப்கமிங் சார் மட்டும் தான் செகண்ட் ப்ரொடியூசர் வரமா இருந்தார், அவங்களா இருந்தாங்க.
இல்ல
டேரக்டருக்கு அது எப்படி இருந்துச்சு?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல எடுத்த படம். செகண்ட் ஆஃப் ஆல் இது இப்போ எடுக்கிற ப இப்போ நான் சூஸ் பண்ற படமா இருந்தாலும் சரி, இது நான் இன்னைக்கு பண்ணியிருந்த படமா இருந்தாலும் கதை எப்படி இருக்கு, ஸ்டார் காஸ்டோ இல்லை காஸ்டோ இல்லை பட்ஜெட்டோ அது என்னைக்குமே என் மைண்ட்ல ஆனஸ்டா இருந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடியும் நான் வந்து கிடாயின் கருணை மனு பண்ணியிருக்கேன், காவல்துறை உங்கள் நண்பன் நண்பன் பண்ணியிருக்கேன், ராக்கி பண்ணியிருக்கேன், ஆஹ் விஷால் சாரோட படம் ஒன்று பண்ணியிருக்கேன், சிஸ்டர் ரோல் பண்ணியிருக்கேன். ஆனால் லவ் டுடே அண்ட் மாமன்னு என் ஸ்கேல் க்ரோத் ஜாஸ்தியாக இருந்தது. Because அது சூப்பர் ஹிட் மூவிஸ் ரெண்டுமே. அண்ட் இதுக்கு அடுத்து நான் வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம் பண்ணாலுமே அது எனக்கு கதை நல்லா இருக்கா, என்னோட கேரக்டர் நல்லா இருக்கா, அவ்வளோதான் நான் பார்ப்பேன். டசன்ட் மேட்டர் மற்ற விஷயங்கள் எல்லாமே லேட்டர் ஆன் தான்.
Thank you sir.
Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
Kandasamy sir, Ramachandra Kandasamy சாரும் நல்ல ம- நல்ல முறையாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு கிராமத்துக்காக ஹீரோயின் ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டு மற்ற கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்ல த- அவங்களோட திறமையை எல்லாருமே இந்த படத்தை நல்லா வெளிப்படுத்திருக்காங்க. இந்த படம் பார்த்து எனக்கு பிடிச்சிருந்ததுனால இதுக்கு வந்து ப்ரொடியூசர் நான் இதானேன். மற்றபடி இந்த படத்தில் வந்து குறை சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு காட்சியும் எதுவுமே இல்லை. அந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு. மக்கள் பார்க்குறவங்களும் நானும் தேட்டரில் நேரில் போய் பார்த்தேன், எல்லாருமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. எயிட்டிஸ் கிட்டு இப்போ உள்ள எல்லா உள்ளவங்களுக்கும் படம் நல்லாவே பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு நேர்த்தியாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. மதுரை மண் வாசத்தோட அந்த படம் வந்து நல்லா ஹிட் ஆகும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து.